Hi friends, welcome to Anafi's samayal. இன்றைக்கி வந்து ஒரு நோன்பு வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ பக்ரீத்க்கு முன்னால் அரஃபா நோன்பு நோன்பு வைப்போம். ஸோ இன்றைக்குள்ள அரஃபா நோன்புடைய சகர்லேருந்து இஃப்தார் vlog தான் இன்றைக்கி நான் உங்க கூட வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறேன். சஹருக்கு வந்து ஆல்ரெடி நான் சாப்பாடை வந்து வேக வச்சு வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து நான் ஈரல் தான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த ஈரல் ரெசிபி ரொம்பவே சிம்பிளாக இருக்கும் அண்ட் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து ஒரு குக்கரில் தேங்காய் எண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் செவந்து வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். இந்த ஈரல் கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை, ரைஸு, நெய்ச்சோறு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இது கூடவே ஒரு தக்காளி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ஈரலை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, காரத்துக்கு தகுந்தாப்புல மிளகாய் தூள், இது ரெண்டு மட்டும் தான் நான் சேர்த்துக்க போகிறேன். வேறு எந்த மசாலாஸ் எதுவுமே நான் ஆட் பண்ண போகிறது கிடையாது. மிளகாய் தூளை சேர்த்துட்டு இது நல்லா வந்து வதக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இது நல்லாவே சுருட்டுங்க. ஒரு 2லேருந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா சுருட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நல்லா திக்கான தேங்காய் பாலை வந்து எடுத்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஈரல் மூழ்கிற அளவுக்கு நல்லா திக்கான தேங்காய் பாலை சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு 4லேருந்து ஒரு 5 விசில் போட்டு எடுத்துக்கோங்க. இது விசில் வந்து வரட்டும். விசில் வந்து ஸ்டீம்லாம் அடங்கினதுக்கப்புறம் எனக்கு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த ஸ்டேஜில் தான் இருந்துச்சு. உங்களுக்கு கொஞ்சம் லிக்விடாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூட இன்னும் வற்ற வச்சுக்கலாம். எனக்கு இந்த ஸ்டேஜ் வந்து போதும். ஏன்னா நான் தயிர் வச்சு தான் சாப்பிட போகிறோம். ஸோ அதனால் எனக்கு இந்த ஸ்டேஜே போதும். ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சி வந்து இது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து சஹர் டைமில் பார்க்கலாம்.
6 hours later.
Sahar வந்து 4:30 வரைக்கும் டைம் இருக்கும். ஸோ 3:30க்கு எழுந்திரிச்சிட்டு நம்ம வந்து இப்போ தொழுது முடிச்சிடலாம். தஹஜத் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு வேலையை பார்த்துடலாம். தொழுது முடிச்சு வந்ததுக்கப்புறம் நைட்டு பண்ணி வச்சிருந்த ஈரலை வந்து கொஞ்சம் சூடு பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நைட்டே பண்ணி வச்சுருப்போம், குளுந்தாப்பில் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை நான் சூடு பண்ணி எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு குடிக்கிறதுக்கு வந்து காஃபி போட்டுக்க போகிறேன். ஸோ பாலை முதல்ல எடுத்துக்கலாம்.
பாலை எடுத்துகிட்டு இதை நம்ம ஸ்டவ்வில் வச்சுட்டு அடுத்தடுத்த வேலையை பார்க்கலாம். ஏன்னா ஒரு பக்கம் வந்து நான் வந்து சூடு பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன், இன்னொரு பக்கம் பாலை வச்சுட்டேன். அப்புறம் காஃபி ஆற்றுறதுக்கு வந்து காஃபி பவுட்ரு, சுகர் வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். பாலுமே பொங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம காஃபி ஆற்றிக்கலாம். டைம் வந்து ஸ்பீடாகவே போயிடுச்சு. ஏன்னா நான் 3:30க்கு எழுந்திரிச்சது. அதுக்கப்புறம் டக் டக்குன்னு தொழுது முடிச்சு டைமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஏன்னா 4:30க்கே பாங்கு. ஸோ அதனால் ஸ்பீடாக வந்து சாப்பிட்டுட்டு காஃபி குடிச்சிட்டு நியத்து வச்சிட வேண்டியதான். ஸோ இதுக்கப்புறம் வந்து நான் இஃப்தார்லேருந்து வ்ளாகை கண்டினியூ பண்ணுறேன். இப்போ நான் சாப்பிட்டுட்டு நியத்து வச்சுட்டு தொழுதுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போயிடுவேன்.
Few moments later.
இதுக்கப்புறம் நான் இஃப்தார்லேருந்து கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இஃப்தாருக்கு வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான ஒரு பருப்பு வடையும், அதுக்கப்புறம் நொங்கு வாங்கி வச்சுருக்கிறேன். அதை வச்சு ஒரு சிம்பிளாக ஒரு நொங்கு பால் சர்பத்தும் இப்போ எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். பருப்பு வந்து பட்டாணி பருப்பு தான் ஊற வச்சுருக்கேன். ஒரு 2 மணி போல் ஊற வச்சேன். ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஊறி வந்தாலே போதும். ஸோ பருப்பு நல்லாவே ஊறி வந்துருச்சு. இப்போ தண்ணியெலாம் நல்லா இருத்திட்டு ஒரு மிக்சர் ஜாரில் வந்து சேர்த்துக்கோங்க. முக்கால்வாசி பருப்பு ஃபுல்லாகவே சேர்த்துக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தனியாக வந்து வச்சுருங்க. இந்த அளவுக்கு தனியாக வச்சுடுங்க. இப்போ வந்து இது கூட வந்து ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு இது நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பட்டை அரைச்சிட வேண்டாம், கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் இருந்தால் நல்லா கிறிஸ்பியான நமக்கு ஒரு வடை கிடைக்கும். நீங்கள் ரொம்ப பட்டை அரைச்சிட்டிங்க அப்படின்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பருப்போட இந்த அரைச்ச பருப்பையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் 2 பல்லாரி இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி இருக்கேன். பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதில் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்கு வந்து நான் ஒரு டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது சேர்த்தா இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக வந்து பிடிச்சி நம்ம வடை மாதிரி தட்டி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதான். நான் இதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது சைடில் வந்து எண்ணெயை வந்து காய வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வடைகள் எல்லாத்தையும் போட்டுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதான். நல்லா பருப்பு வடையை பொறுத்த வரைக்கும் நல்ல மீடியமான ஹீட்டில் வச்சு ஃப்ரை பண்ணும்போது நல்லா செவந்து வரும். அப்புறம் உள்ளே நல்லா வெந்து இருக்கும். நல்லா கோல்டன் கலர் நல்லா செவக்க வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பரான பருப்பு வடையுமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து தேங்காய் சட்னி. அதுக்கு வந்து ஒரு மிக்சர் ஜாரில் தேங்காய், பச்சை மிளகா, பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சிட்டு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இப்போ வந்து நம்ம கடுகு, உளுத்த பருப்பு, காஞ்ச கருவேப்பிலை போட்டு இதை தாளித்து மேலே சேர்த்துக்கலாம். அவ்வளோ, நம்ம சட்னியுமே வடைக்கு வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து நொங்கு பால் சர்பத்துக்கு வந்து நான் பாலை வந்து ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்சுட்டேன். இப்போ நொங்கு வந்து இலை நொங்கும் நல்ல கல் நொங்குமா தான் வாங்கியிருக்கிறேன். ஸோ கல் நொங்கை வந்து நம்ம வந்து ஜூஸ் மேலே கட் பண்ணி போட்டுடலாம். இலை நொங்கை வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ரொம்ப இலை நொங்காக இருக்கிறத வந்து தொலியோடையே சேர்த்துக்கிறேன். தொலியோடு சேர்த்துக்கும் போது வயிற்று புண்ணு எல்லாமே நல்லாவே ஆற்றும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ரொம்ப துவப்பாக இருக்காது.
பெரிய நொங்கில் வந்து தான் தோல் வந்து கொஞ்சம் துவக்கிற மாதிரி இருக்கும். இலை நொங்கில் வந்து அந்த மாதிரி இருக்காது. ஸோ அதை எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான அளவுக்கு நான் சுகருமே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை ஃபஸ்ட்டு நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து சட்டுன்னு பாலெல்லாம் சேர்த்துட்டு ஒன்று ரெண்டு அரையாமல் இருந்துடும். ஸோ இந்த மாதிரி தனியாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு காய்ச்சி ஆற வச்ச பாலை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் இதை வந்து இந்த ஜூஸை வந்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நல்லா திக்காக சூப்பராக வந்திருக்குது. இப்போ வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம 2 கல் நுங்கு எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து நான் கட் பண்ணி இதோட சேர்த்துக்க போகிறேன். இதோட சாப்பிட்றதுக்கு வந்து குடிக்கும்போது இதுக்கு வாயில் கடிப்படும் போது ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்மளுடைய நொங்கு பால் சர்பத்துமே ரெடி ஆகிடுச்சு. இது கூட நீங்கள் வந்து பாதாம் பிசின் அப்புறம் சப்ஸா சீட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். நான் அதெல்லாம் இன்றைக்கி சேர்த்துக்கல. நோன்பு திறக்குமே டைம் ஆகிடுச்சு. ஸோ அதை எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்சுட்டு துவா செஞ்சுட்டு நோன்பு திறந்துட வேண்டியதான். இன்றைக்கி வந்து ஆஷுரா அரஃபா நோன்புக்கு பள்ளியிலையுமே கஞ்சி ஊற்றிருந்தாங்க. ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.